தமிழ்நாட்டைச் சேர்ந்த நடிகர் திரு கமல்ஹாசன் அவர்கள் தாய்மொழி தமிழ் மொழியிலிருந்து பிரிந்த மொழிகள்தான் தமிழ்நாட்டை சுற்றியிருக்கிற அண்டை மாநிலங்களில் பேசப்படுகின்ற மொழி என்கிற அடிப்படையிலும், அந்த படம் கர்நாடகத்தில் வெளியாக இருக்கின்ற சூழலில் கர்நாடகத்தைச் சேர்ந்த ஒரு திரை பிரபலத்தை அருகாமையில் அமர வைத்துக் கொண்டு, நாம் எல்லாம் ஒரு தாய் குடும்ப உறவுகள், நாம் எல்லாம் ஒரு மொழி குடும்பத்திலிருந்து பிரிந்தவர்கள் என்கிற ஒரு அண்டை மாநில நட்புணர்வை திரைத்துறையில் போற்றுகின்ற வகையில் சொன்ன கருத்து தான் தாய்மொழி தமிழ் மொழியிலிருந்து பிரிந்ததுதான் கர்நாடகத்தில் பேசப்படுகின்ற கன்னட மொழி என்கிற கருத்தை அவர் பதிவு செய்தார். இது எந்த விதத்திலும் தவறான கருத்து அல்ல. ஆனால் இதற்காக கர்நாடகத்தினுடைய காங்கிரஸ் முதலமைச்சர் சீதாராமையா அவர்களும் துணை முதலமைச்சர் திரு சிவக்குமார் அவர்களும் பாரதிய ஜனதாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர்களும் அமைச்சர் பெருமக்களும் தொடர்ந்து கன்னடர்களாகிய எங்களை அவமானப்படுத்தி விட்டீர்கள், அசிங்கப்படுத்தி விட்டீர்கள் என்று மொழி உணர்வை அங்கு தூண்டி அதன் ஊடாக ஒரு அரசியல் லாபத்தை தேடுகிற அந்த முயற்சியை மிக வன்மையாக நான் கண்டிக்கிறேன். அதோடு அரசியல்வாதிகள் அந்த பணியை செய்தார்கள் என்றால் அடுத்த சில நிமிடங்களில் அங்கிருக்கிற கர்நாடக மாநிலத்தில் இருக்கிற கன்னட அந்த பிலிம் சேம்பர் என்று சொல்லக்கூடிய திரைத்துறையினரும் மிக கடுமையாக கமல்ஹாசன் அவர்களை எதிர்த்து தமிழர்களுக்கு எதிரான வக்கரமான வார்த்தைகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இதை மிக வன்மையாக நான் கண்டிப்பதோடு அவர்கள் இதுபோன்று நடந்து கொள்ளக்கூடாது என்பதையும் நான் கர்நாடக மாநிலத்தில் இருக்கிற திரைத்துறையிற்கு வேண்டுகோளாக வைக்கிறேன். உங்களுடைய படம் KGF பகுதி 1 பகுதி 2 என்று இங்கு பல நாள் ஓடியது. நூற்றுக்கணக்கான கோடி வசூலை அது அள்ளி சென்றது. எங்கேயாவது தமிழர்களாகிய நாங்கள் அது கர்நாடகத்தைச் சேர்ந்த ஒரு சூப்பர் ஸ்டார் நடித்த படம், அந்த படத்திற்கு இப்பொழுது கொட்டி கொடுக்கிறீர்களே என்கிற கேள்வியை எந்த தமிழனும் இங்கு எழுப்பவில்லை. ஆனால் இன்றைக்கு கன்னட வேதிய கும்பல்கள் 300 கோடி ரூபாயை நீ இன்றைக்கு 3 மடங்கு சம்பாதிப்பதற்கு கர்நாடகத்தில் உன் படத்தை திரையிடுகிறாயா, நீ பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் நீ தெருக்கோடிக்கு தான் செல்ல வேண்டும் என்று சொல்லி திரையரங்களை அடித்து நொறுக்குவது, அந்த பதாகைகளை கொளுத்துவது, கமலஹாசனை இழிவு செய்வது என்று கூறிக்கொண்டு ஒட்டுமொத்த உலக தமிழர்களின் தாய்மொழியான எங்கள் தமிழ் மொழியை அவமானப்படுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆக இந்த நிலை அங்கு தொடர்கிற ஒரு சூழலில் திரு கமல்ஹாசன் அவர்கள் கர்நாடக உயர்நீதிமன்றத்தை நாடிய போது உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் ஒரு கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்தவர். அவர் தன்னை ஒரு கன்னடர்களின் பிரதியாக நினைத்து கொண்டு அரசியல் சாசன பிரிவுகளுக்கு நேர் மாறாக திரு கமலஹாசன் அவர்களை நீ என்ன மொழியில் அறிஞரா, வரலாற்று பேராசிரியரா என்று கேள்வி எழுப்பி மிக கடுமையான சொற்றொடர்களை பயன்படுத்தியிருப்பதை நான் ஏற்கவில்லை, அதை நான் எதிர்க்கிறேன். இதை கர்நாடக உயர்நீதிமன்ற தலைமை நீதியரசர் அவர்கள் இந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, இதை ஒரு மூவர் அல்லது ஐவர் கொண்ட நீதிபதிகளை கொண்டு விசாரித்து இரு மாநில எல்லையோர மக்களுக்கும் உயிர் அச்சத்தோடு பதற்றத்தோடு மேலும் மேலும் பதற்றத்தை உருவாக்குகின்ற கன்னட சினிமா துறையினர், கன்னட வேதிய கும்பல்கள், கர்நாடகத்தை ஆளுகின்ற அரசு, எதிர்க்கட்சிகளினுடைய இந்த அடாவடி அட்ராசிட்டியான அரசியலுக்கு முடிவெட்ட வேண்டும். அப்படி எட்டப்படவில்லை என்றால் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதியரசர் இதை சோமோட்டாவா என்று சொல்வார்களே, தன்னிச்சையாக இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு இந்த இரு மாநில மக்களும் ஒரு பதற்றமில்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்குவதற்கு முன்வர வேண்டும். இதையெல்லாம் நீதிமன்றங்களும் செய்யாது, ஒன்றிய அரசுகளும் செய்யாது, கர்நாடக அரசும் செய்யாது, தமிழக அரசும் இதை இதுவரையிலும் கடந்து செல்கிற சூழல் ஏற்பட்டால் நிச்சயமாக 1991 கர்நாடகத்தில் எப்படி தமிழர்கள் உடைமைகள் தீக்கரையாக்கப்பட்டனோ, உயிர்கள் பலியாகியதோ, பல தமிழர்கள் கிடைத்த அண்டா குண்டான்களை கையில் எடுத்துக்கொண்டு ஏதில்களாக என் இலங்கை வாழ் ஈழ உறவுகள் போல் அகதி வாழ்வை மேற்கொண்டு இந்த மண் ஒசூரை நோக்கி படையெடுத்து வந்தார்களோ, அதுபோன்று ஒரு சூழல் அங்கு உருவாகி கொண்டிருக்கிறது. இதை ஒரு காலத்திலும் அனுமதிக்க முடியாது. இந்த நிலை அங்கு நீடித்தால் தமிழர்களாகிய நாங்கள் காவேரி சிக்கல் வருகின்ற போது, முல்லைப்பெரியார் சிக்கல் வருகின்ற போது, பாலாற்று சிக்கல் வருகின்ற போது தொடர்ந்து தமிழர்களின் எண்ணற்ற உயிர்கள் தான் பலியாகிறது. அப்பாவி தமிழர்கள் செம்மரம் கடத்த வந்தார்கள், 20 பேரை பிடிச்சி ஆந்திரா வனத்துறையும் காவல்துறையும் சுட்டுக் கொள்றீங்க, கேட்க நாதி இல்லை. இன்றைக்கி ஆயிரக்கணக்கான பேர் ஆந்திரா சிறையில் வாடுறாங்க. அந்த வழக்குகளில் அவர்களை விடுவதற்கு அந்த அரசுகளுக்கு மனம் இல்லை. காவேரி சிக்கல் வருகின்ற போதெல்லாம் தமிழர்கள் கர்நாடகத்தில் தாக்கப்பட்டு வீடுகளை கொளுத்துவது, பேருந்தை கொளுத்துவது, லாரி டிரைவரை பிடிச்சி அரை அமனமாக்கி தோப்புக்காரனை போட வைப்பது, பள்ளி கல்லூரிக்கு படிக்க போன மாணவர்களை அவர்களை அடித்து துன்புறுத்துவது, காவேரி நீராக கேட்கிறீர்கள் என்று சிறுநீரை வாயில் கழிப்பது, இதெல்லாம் மனித குல விரோதமான செயல்களை தொடர்ந்து கர்நாடக வெறியர்கள் செய்து வருகிறார்கள். எதற்கும் ஒரு பொறுமை உண்டு, எதற்கும் ஒரு எல்லை உண்டு. இந்த விடயத்தில் நாங்கள் சினிமாக்காரராக கமலஹாசனை பார்க்கவில்லை. என் தாய்மொழி தமிழினுடைய பெருமிதத்தை வரலாற்று அறிஞர்கள், அமெரிக்காவிலிருந்து மொழியியல் அறிஞர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள், ஆஸ்திரேலியா மொழியியல் அறிஞர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். இன்றைக்கு தொல்காப்பியம் 5000 ஆண்டுகளுக்கு பழமையானது என்று இந்திய அரசு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. என்னுடைய பண்ருட்டி அருகே மருங்கூர் கிராமத்திலே 5000 ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை தமிழில் இன்றைக்கு அங்கு பதிவு செய்திருக்கிறது, ஆவணங்கள் கிடைத்திருக்கிறது. ஆக இப்படி வரலாற்று பெருமை கொண்ட ஒரு இனத்தின் மொழியை உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழாக இருக்கலாம் என்று உலகத்தின் பல்வேறு மொழியியல் அறிஞர்கள், ஆய்வாளர்கள் தங்களுடைய கட்டுரைகளை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். உலகத்தின் பிரிதொரு நாடில் இன்றைக்கு தமிழ்நாட்டைச் சேர்ந்த எமது தாய்மொழியான தமிழ் மொழிக்கு இருக்கைகள் இருக்கிறது. ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திலிருந்து அவ்வளவு ஒரு சிறப்புமிக்க ஒரு மொழியை குறித்து ஒரு திரைத்துறை கலைஞர் கூறிய ஒரு கருத்திற்காக இப்படி ஒட்டுமொத்த கர்நாடகமே எழுந்து தமிழர்கள் மீது வன்மத்தை விதைப்பது, வன்முறை வெறியாட்டத்திற்கு வித்திடுவது போன்ற கருத்துக்களும் பேச்சுக்களும் ஏற்புடையதல்ல. அதை ஒரு நீதியரசரே செய்திருப்பது ஏற்புடையதல்ல. நீதி பரிபாலன முறைக்கே இது தீங்கானது, இந்தியாவினுடைய ஜனநாயகத்துக்கே பேராபத்து விளைவிக்கக்கூடியது என்கிற அடிப்படையில் ஒன்றிய நம்முடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் இதை கண்டிக்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் வைக்கிறேன்.
சார், அங்கு உள்ள நீதிமன்றத்தில்.
நான் கேட்குறேன், கமலஹாசன் தன்னுடைய படத்தில் வர்ற காட்சி, பாடல் வரிகள், கதை அம்சங்களை குறித்து அவர் ஒரு கருத்தை அவர்கள் மனம் புண்படுபடுகின்ற வச்சிருந்தால் அதை நீக்கலாம், அதுக்கு வருத்தம் கேட்கலாம், மன்னிப்பு கேட்கலாம், தவறில்லை. ஆனால் இது தாய்மொழி தமிழிலிருந்து சில சொற்கள் சமஸ்கிருதம் சேர்க்கப்பட்டு தான் இன்றைக்கு பல மொழிகள் உருவாகி இருக்கிறது என்பதை கமலஹாசன் சொன்னார். இந்தியாவில் எத்தனை மொழியில் அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவினுடைய அலெக்சோயில்னு சொல்லக்கூடிய ஒரு மொழி அறிஞர் சொல்லியிருக்கிறான், ஆஸ்திரேலிய மொழி அறிஞர் சொல்லிக்கிறாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த எத்தனையோ பாவாணர்லேருந்து பாவேந்தர்லேருந்து நம்முடைய தஞ்சை பல்கலைக்கழகத்தினுடைய சொல்லாய்வுத்துறை தலைவராக இருந்த ஐயா அருளியாரிலிருந்து எத்தனை ஐயா இறைக்குருவனாரிலிருந்து எத்தனை கீப்பா அரவாணன்லேருந்து அவை நடராஜிலிருந்து எத்தனை கல்வியாளர்கள், எத்தனை வேந்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இது உண்மை. தாய்மொழி தமிழிலிருந்து தான் பக்கத்து மாநிலம், அண்டை மாநிலங்கள், புரிதொரு சகோதர மாநிலங்களில் மொழி இருக்கு என்ற ஒரு கருத்தை சொன்னார். அதுவும் எதுக்காக சொன்னார்னா, இங்கே இந்த காவேரி போன்ற பிரச்சனைகளை ரெண்டு மாநிலங்களுக்கு பிரச்சனை வருதுன்றால அந்த நடிகர் அங்கே ஒரு சூப்பர் ஸ்டாராக போற்றப்படுகின்ற ஒரு நடிகரை வைத்துக்கொண்டு என் தாய்மொழி குடும்பத்திலிருந்து பிறந்து வளர்ந்தவர் தான் நீர், அதனால் உன்னுடைய படம் இங்கே வெற்றி ஆகணும் அப்படின்ற மாதிரி அவர் வாழ்த்துகின்ற வகையிலும் இரண்டு மாநில மக்களுக்கு ஒரு நட்புறவை ஏற்படுத்துகின்ற ஒரு கருத்தாகத்தான் கமலஹாசன் அங்கே பேசினார். ஆக அதற்கு இன்றைக்கு மன்னிப்பு கேட்கணும்னு சொல்வது என்பதும் நீதி அரசரை இப்படி விவேகானம் கற்பிப்பது என்பது உண்மையிலே ஏற்புடையது அல்ல. நான் பத்திரிகை ஊடகத்தின் கமலஹாசனுக்கு சொல்கிறேன், இது உங்களுடைய திரைப்படம் சார்ந்த, நடிப்பு சம்பந்த, பாடல் சம்பந்த, கதையம்சம் சம்பந்த விடயங்களாக இருந்தால் கூட உங்கள் படம் வெளியாக வேண்டும் என்பதற்காக நீங்கள் மன்னிப்பு கேட்கலாம். இது உலகத்தில் வாழ்கின்ற 12 கோடி மக்களின் தாய்மொழியான தமிழுக்கு ஏற்பட்டிருக்கின்ற மாபெரும் ஒரு இழக்கை நீங்கள் வரலாற்றில் ஏற்படுத்தி விடாதீர்கள். வெறும் பணத்திற்காக அல்லது சில கோடிகளுக்காக மன்னிப்பை கோரி எங்கள் உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழ் என்று தமிழரை அல்லாத பிற நாட்டவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற அந்த உன்னத மொழிக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் தான் உங்கள் நடவடிக்கை இருக்க வேண்டுமே தவிர அதற்கு சிறுமை சேர்க்கின்ற வகையில் இருக்கக்கூடாது என்கிற ஒரு தாழ்மையான வேண்டுகோளை நான் கமலுக்கு வைக்கிறேன். இதுவரையிலும் கமலஹாசன் அவர்கள் மன்னிப்பு கோர மாட்டேன் என்று அவர் அறிவித்த எடுத்த அந்த நிலைப்பாட்டை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக நான் ஆதரிக்கிறேன். நன்றி.